ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தமிழ் பேசுகிறேன். நீங்கள் நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, John Milton எழுதின Paradise Lost book number 9 தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி John Milton ப்ளஸ் paradise லாஸ்ட்டோட அந்த ப்ரீஃப் இன்ட்ரடக்ஷன் மட்டும் பார்த்துடலாம். இது வந்து யூனிட் 2ல் பிஜிடிஆர்பியில் வந்து ஃபஸ்ட்டு டாப்பிக்காக வந்து கொடுத்துருக்காங்க இந்த போயமை. சரி வாங்க John Milton பற்றி பார்த்துடலாம். John Milton வந்து 9 டிசம்பர் 1608 பிறந்து 8 நவம்பர் 1674 வந்து இறந்துடுறாரு. ஸோ இவர் வந்து ஒரு இங்கிலீஷ் போயட், ஒரு பாலமிஸ்டிக், அப்புறம் வந்து பாலமிசிஸ்ட், அப்புறம் வந்து சிவில் சர்வெண்ட்டாக இருந்திருக்காரு. இவர் வந்து 1667 எபிக் போயம் paradise Lost வந்து எழுதி பிளாங்க் வெர்ஸில் எழுதியிருக்காரு. இன்க்ளூடிங் 12 புக்ஸ் இருக்குது. அதில் நிறைய வந்து பொலிட்டிக்கல் அப்ஹீவல் அந்த டைமில் வந்து எழுதியிருக்காரு. இது வந்து ஒரு ஃபால் ஆஃப் மேனை பற்றி, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அதான் ஒரு மனுஷன் எப்படி ஒரு டிஸ்ஒபீடியண்ட்டாக இருந்து விழுந்துடுறான் ஒரு கெட்ட சக்தி மூலமாக அப்படின்றத சொல்கிறாங்க. டெம்டேஷன், ஆடம் அண்ட் ஈவுக்குள்ளே டெம்டேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து சாட்டானால் நடந்தது. ப்ளஸ் காடு சொல்லியும் அவங்க கேட்காம இந்த கார்டன் ஆஃப் ஈடனில் இருக்கிற ஃபர்பிடன் ஃப்ரூட்டை வந்து சாப்பிட்டு எப்படி வந்து அவங்க வந்து மிஸ்பிஹேவ் பண்ணாங்க காடுக்கு ஆப்போசிட்டாக அப்படின்றத அந்த போயம் குறிக்குது. அந்த டைமில் இவர் மில்டன் வந்து எழுதுன அந்த book 9 the greatest poem, the Paradise Lost வந்து பயங்கரமான கிரேட்டஸ்ட் போயட் ஆகிட்டு இருந்தது இந்த போயம் எழுதி. அப்புறம் வந்து இவர் வந்து காமன்வெல்த் ஆஃப் இங்கிலாண்ட், அப்புறம் அதில் வந்து சிவில் சர்வெண்ட்டாகவும் கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்டில் வந்து இவங்களுக்கு கீழேயும் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த paradise Lastோட சும்மா ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் வந்து பார்த்துடலாம். Paradise Lost வந்து எபிக் போயம்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு பிளாங்க் வெர்ஸில் எழுதியிருக்காங்க. எழுதுனது John Milton, ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். இது வந்து ஒரு biblical story of fall of man, ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். டெம்டேஷன் ஆஃப் ஆடமையும் சொல்லியாச்சு, கார்டன் ஆஃப் ஈடன் சாத்தன்லாம் ஃபஸ்ட்டே சொல்லியாச்சு. கிட்டத்தட்ட இதில் வந்து 10 புக்ஸ் இருக்குது. இந்த 10 புக்ஸில் கிட்டத்தட்ட 10,000 லைன்ஸ் ஆஃப் வெர்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு பப்ளிஷ் வந்து 1667, செகண்ட் எடிஷன் வந்து 1674 வந்து பப்ளிஷ் ஆகிருக்கு. ப்ளஸ் வந்து இது வந்து மில்டனோட மாஸ்டர் பீஸ் அப்படின்னு சொல்லி கன்சிடர் பண்ணுறாங்க. ஓகே, இதுதான் அவரோட ரெப்புடேஷனுக்கு காரணமாக இருந்த கிரேட்டஸ்ட் போயம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து கேரக்டர்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து சேட்டன் தான் வந்து இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஆடம் அண்ட் ஈவை வந்து அது என்ன சொல்கிறது, அப்படி பாம்பு மாதிரி போய் மயக்கி வச்சு சாப்பிட வச்சது. ஒரு லூசிஃபர்னு சொல்லுவாங்க. லூசிஃபர் தான் ரூலர் ஆஃப் ஹெல்லோட லீடர்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆடம். ஆடம் வந்து ஃபஸ்ட்டு ஹியூமன், ஆண்டவனால் படைக்கப்பட்ட ஃபஸ்ட்டு ஹியூமன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ஈவ் வந்து பார்த்திங்கன்னா கடவுளால் படைக்கப்பட்ட செகண்ட் ஹியூமன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.
ஆடமோட ரிப்ஸ், அவனோட ரிப் எலும்புல ரிப் சைடில் இருக்கிற எலும்பை உடச்சி தான் ஈவை வந்து உருவாக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு தேர்ட் கேரக்டர் வந்து the son of God. The son of God வந்து ஆடம் அண்ட் ஈவுக்கு வந்து எப்பயுமே வந்து நல்லது செய்கிறதுக்காக மட்டுமே அவர் வந்து இந்த பூமியில் இந்த இது பண்ணணும், இது இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறவர். நெக்ஸ்ட் வந்து காட் the father. இவர் சொல்கிறத மீறி தான் எர்த்தை உருவாக்குனவர், ப்ளஸ் வந்து ஹெல்லு, ஹெவன், the world எல்லாத்தையும் உருவாக்குனவர் தான் வந்து the God the father. Next வந்து ரஃபேல். ரஃபேல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ரஃபேல் is an arc ஏஞ்சல்னு சொல்லுவாங்க. காடுனால சென்ட் பண்ணப்பட்டவன். ஈடன் கார்டனில் வந்து ஆடம் என்ன பண்ணணும், ஈவன் என்ன பண்ணணும், சாத்தான் எப்படி அகேன்ஸ்டாக அவனை வந்து திருப்பணும், இவங்களை டெம்ப் பண்ண விடாமன்றதான் இவனோட வேலையே. நெக்ஸ்ட் வந்து மைக்கேல். மைக்கேல் வந்து ஒரு ஆர்க் ஏஞ்சல். இவனும் வந்து ஒரு leads to battle and uses the sword. ஒரு சண்டை நடக்கும்போது ரஃபேல், மைக்கேல் இவங்க எல்லாருமே வந்து பீசில் பப் அந்த மாதிரி சாட்டனோட சேர்ந்தவங்க எல்லாத்தையுமே வந்து பயங்கரமாக வந்து இது பண்ணுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சம்மரிக்கு போயிடலாம். இதான் வந்து ஃபஸ்ட்டு Paradise Lost books லைன்ஸில் வந்து லைன் 1 to 403 வரைக்கும் வந்து பார்க்கலாம் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ரஃபேலோடு ஸ்டார்ட் ஆகுது. ரஃபேல் வந்து இந்த எர்த்தில் வந்து இப்படி இப்படி பண்ணுங்க, இது இது பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த எர்த்துலேருந்து ஹெவனுக்கு வந்து டிபார்ச்சர் ஆயிடுறான். அதாவது ஆடம் அண்ட் ஈவ் ரெண்டு பேரையும் வந்து கடவுள் படைச்சிட்டு இது இது பண்ணுங்க பண்ணாதீங்கன்னா அந்த கார்டனில் வந்து விட்டுட்டு போயிடுறாரு. ஈடன் கார்டனில் விட்டுட்டு போனோடனே தேடி அவனுக்கு ஒரு ஏஞ்சல், நல்ல ஏஞ்சல், ரஃபேல்ன்ற நல்ல ஏஞ்சல் அனுப்பி இவங்களுக்கு வந்து கைடன்ஸ் பண்ணு, இது இது பண்ணுங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஆடம் அண்ட் ஈவ் ரெண்டு பேரையுமே வந்து பார்த்துக்கிட்டாங்க. சரி, இவங்க ஒழுங்காக தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமியிலேருந்து ரஃபேல் வந்து கிளம்புறப்ப தான் வந்து இந்த புக் 9 வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த புக் 9ல் அவர் வந்து ஹெவனுக்கு போயிடுறாரு. The story no longer consist of conversation between heavenly being of humankind. Milton explained that he must now turn Adam and Eve's actual act of disobedience. இங்கே தான் வந்து ரஃபேல் வந்து இந்த அதான் எர்த்தில் இருந்து ஹெவனுக்கு போனதுக்கப்புறம் ஆடம் அண்ட் ஈவோட இந்த எர்த்தோட ஃபஸ்ட்டு தப்பு வந்து ஆரம்பிக்க ஸ்டார்ட் ஆக போகுது. The poem must now turn tragic. இந்த போயம் இப்போ இருந்து ஒரு ட்ராஜிக்காக மாறப்போகுது. அந்த Milton asserts his intention to show that fall of humankind is more heroic than the tales of Virgil and Homer. அந்த டெய்லில் வர ஹியூமன் வெர்ஜில் அண்ட் ஹோமரோட டெய்லில் வர விட ஹியூமன் கைண்ட் ஃபாலோ ஆகிறத விட இந்த இடத்துல பயங்கரமாக ஃபாலோ ஆக போகுது. He invokes Urania, the celestial patroness and muse of Christian inspiration, and asks for her to visit himself, sleep and inspire his words, because he fears he is too old and lacks of the creative powers to accomplish the task himself. அவன் வயசானனால அவனால் வந்து அந்த டாஸ்க்கை வந்து பண்ண முடியல. இந்த மியூஸ் அப்படின்றவங்க வந்து சாரி, இந்த வெர்ஜில் அண்ட் ஹியூமர், ஓகே, இவர் அவங்க வந்து யுரேனியா வந்து உருவாக்கியிருக்காங்க, இன்வோக்ஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அவங்க வந்து யாருன்னா செலஸ்டியல் பேட்ரஸ். ஸோ இந்த மியூஸ் வந்து கிறிஸ்டியன் இன்ஸ்பிரேஷன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, he hopes not to get caught up in the description and unimportant items as Virgil and Homer did and to remain focused on his ultimate the divine task. இப்போ தான் வந்து அல்டிமேட் டிவைன் டாஸ்கே வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. Satan returns to the Garden of Eden. Garden of ஈடனுக்கு வந்து போயிட்டான் சாட்டன். எதுக்குன்னா அவங்கள வந்து டெம்ப் பண்ணி தப்பு பண்ண வைக்கிறதுக்காக. ஓகே, இந்த Satan returns comes 8 days after he was caught and banished by Gabriel. Gabriel அப்படின்ற குட் ஏஞ்சல்னால சாத்தான் வந்து பிடிபட்டு வச்சிருக்கான் இந்த புக்கு 9க்கு முன்னாடி. அந்த ரெண்டு சாத்தானுக்கும் ஏஞ்சல்ஸ்க்கும் நடுவில் சண்டை நடந்ததில் வந்து கேப்ரியல் அப்படின்ற குட் ஏஞ்சல் வந்து அந்த சாத்தானை வந்து பிடிச்சி வச்சு 8 நாளுக்கு அப்புறம் விட்டுருச்சு. விட்டோன்னே சாத்தான் வந்து நேரம் எங்கே வந்துட்டானா, கார்டன் ஆஃப் ஈடனுக்கு வந்து வந்துட்டான், ஆடம் அண்ட் ஈவ் அங்கே இருக்கிற இடத்துக்கு. He sneaks in over wall, avoiding Gabriel and the other gods. எல்லா காட்ஸையும் எஸ்கேப் ஆகிட்டு அங்கேருந்து கேப்ரியலை ஏமாற்றிட்டு மேலே வந்துட்டான். After studying all the animals of garden, Satan considered what disguise he should assume. அப்போ இங்கே இருக்கிற எல்லா அனிமல்ஸையும் வந்து அந்த சாட்டன் வந்து பார்க்குது, யார் மாதிரி நம்ம டிஸ்கைஸ் ஆகி போய் ஈடனையும் ஆவையும் வந்து நம்ம டிஸ்ஒபீடியன்ட் ஆக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, and chooses to become snakes. அது வந்து ஸ்னேக்கை வந்து பார்த்துருது. இந்த ஸ்னேக் அந்த கார்டனில் பார்த்தோன்னே அந்த சேட்டன் என்ன பண்ணிடுது, ஓகே நம்ம ஸ்னேக் மாதிரி மாறிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து however he again hesitate, but not because of doubt this time, but because of his grief at not being able to enjoy his wondrous new world. இந்த நியூ வேர்ல்டில் இருக்கிற ஒண்டர்ஸை வந்து நம்ம பாம்பா மாறினா என்ஜாய் பண்ண முடியாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கு ஆசிலேஷனில். பட் ஏதோ ஒரு கிரியேச்சராக மாறினா மட்டும்தான் அந்த ஏஞ்சல், குட் ஏஞ்சல்ஸ் கிட்டேருந்து இந்த சேட்டன் வந்து தப்பிக்க முடியுன்றனால அது வந்து அந்த ரெப்பன் அந்த ஸ்னேக்கை பார்த்து சரி நம்ம ஸ்னேக்காகவே மாறிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது அதோட தாட்ஸில் வந்து ஸ்ட்ரகிள் ஆகிட்டே இருந்தாலும் சரி பிலீவ் பண்ணுது. நம்ம இந்த he now believe that the earth is more beautiful than heaven ever was. இனிமேல் தான் இந்த எர்த் வந்து ஹெவனோட பியூட்டிஃபுல்லாக மாறப்போகுதுன்னு மனசில் நினச்சிட்டு இருக்கு. Plus ever was he becomes jealous of Adam and Eve and other chosen status to occupy and maintain paradise. இந்த பாரடைஸ், இந்த கார்டன் ஆஃப் ஈடன் பாரடைஸை வந்து நம்ம இனிமேல் வந்து ஆளணும். எப்போ பாரு ஏன் வந்து இவங்க அது என்னது ஆடம் அண்ட் ஈவ் மட்டும் ஆண்டுட்டே இருக்காங்க, இந்த தடவை நம்ம ஆளுவோன்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுறாங்க. He grips the excess beauty of earth causes him to feel more torment and anguish. Gathering his thoughts into action, he finds a sleeping serpent and enters into the body. இது எல்லாத்தையும் நம்ம மாற்றணும், காடுக்கு படைச்சது எல்லாத்தையுமே நம்ம மாற்றணும், கெட்டது கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணுது, தூங்கிட்டு இருந்த அந்த ஸ்னேக்குள்ளே அந்த சேட்டன் வந்து புகுந்து ஒரு ஸ்னேக்காக மாறிடுது.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாருங்க, next morning Adam and Eve prepare for their usual morning labours, realising that they have much work to do. இப்போ வந்து அடுத்த நாள் காலையில் என்ன ஆகுதுன்னா, சேட்டன் இந்த மாதிரி ஸ்னேக்கு புகுந்ததுக்கப்புறம் அடுத்த நாள் மார்னிங் வந்து ஆடம் அண்ட் எப்பவும் போல் வந்து கார்டனிங் பண்ணுவாங்க, ஃப்ளவர்ஸ்லாம் பறிச்சுட்டு வருவாங்க, அவங்கவுங்க அன்றாட வேலைகளை வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. Eve suggest that the work separately. Eve என்ன பண்ணுறா, நீ அந்த பக்கம் போய் தனியாக வேலையை பாரு, நான் இந்த பக்கம் போய் தனியாக வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த கார்டன் ஆஃப் ஈடனில் சொல்லிடுறான். So that might get more work done. அப்போ தான் வந்து நிறைய ஒர்க்கை நம்மளால் முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். Adam is not keen to this idea. ஆடம்க்கு வந்து இந்த ஐடியா ஒன்றுமே புரியலை. He fears that they will be more susceptible to Satan's temptation if they are alone. அப்போ ஆடம் என்ன சொல்கிறான்னா, நம்ம தனியாக இருந்தோம்னா நம்மளாம் சாத்தனால் நம்ம வந்து டெம்ப் பண்ணப்படுவோம்னு சொல்லிட்டு காடு சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. Eve however is eager to have her strength tested. நான் என்னோடய ஸ்ட்ரென்த்தை வந்து நான் டெஸ்ட் பண்ணிக்கிறேன், இந்த மாதிரி யாராவது வந்து என்னை டெம்ப் பண்ண ட்ரை பண்ணால் நான் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன், அதுக்காகவாது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், தனியாகவே நம்ம வேலை பார்ப்போம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Next and after much resistance Adam concedes. Okay, சரி ஓகே நீ சொல்லிட்டேல, நாம தனித்தனியாக போகலான்னு சொல்லிடுறான். As Eve promises Adam that she will return to their bower soon. நம்ம வந்து இந்த இருட்டாகிறக்குள்ளே நம்ம ஒரு இடத்துல வந்து மீட் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு ஈவ் வந்து ப்ராமிஸ் பண்ணுற ஆடம் கிட்ட. They go off to their gardening independently. ரெண்டு பேரும் தனித்தனியாக இண்டிபெண்ட்டாக அவங்க கார்டனிங் வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ தான் ஆரம்பிக்குது ட்விஸ்ட்டு. ஓகே, இப்போ என்ன ஆகுதுன்னா, okay, Satan in form of the serpent searches for the couple. இந்த சொன்னேன்ல, சாட்டன் வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஸ்னேக்காக வந்து மாறிட்டான். ஐ மீன் ஸ்னேக் உடம்புக்குள்ளே வந்து பூந்துட்டான். பூந்ததுக்கப்புறம் இந்த கப்புளில் வந்து யாரை நம்ம ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணலாம்னு சொன்னோன்னே, he's related to find Eve. Eve வந்து தனியாக இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே அந்த சர்பண்ட் வந்து போகுது. He gets her attention. அவளோட அட்டென்ஷனை வந்து வாங்குது. And begins flattering her beauty. அப்படியே அந்த பியூட்டியை வந்து ஃப்ளாட்டரிங் பண்ணுது. Grace and godliness. Eve is amazed to see a creature of the garden speak. என்னடா ஏதோ ஒரு சவுண்டு கேட்குதேன்னு சொல்லிட்டு ஈவ் என்ன பண்ணுறா, திரும்பி பார்க்குறா. பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது ஒரு ஸ்னேக் வந்து பேசுகிறத பார்த்து ஒரு பயங்கரமாக ஆச்சரியப்பட்டுட்டான். He tells her in enticing language that he gained the gift of speech and intellectual by eating the savory fruit of one of the tree in the garden. ஒரு ட்ரீயில் இருக்கிற கார்டனில் தான் வந்து நான் வந்து சாப்பிட்டோன்னே நான் வந்து பேச ஆரம்பிக்கிறேன். ஈவ் என்ன கேட்குறான்னா, எப்படி நீ வந்து பேசுகிற ஒரு மிருகம் வந்து ஒரு அனிமலோ ஒரு ஸ்னேக்கோ நான் வந்து பேசி கேட்டது கிடையாது, நீ எப்படி பேசுகிறேன்னு சொன்னோன்னே, இல்லை நான் வந்து இந்த கார்டனில் இருக்கிற ஒரு ஃப்ரூட்டை சாப்பிட்டேன், அதனால தான் எனக்கு பீஸ் வந்துருச்சுன்னு சொல்லி சும்மா பொய் சொல்லுது அந்த பாம்புக்குள்ளே இருக்கிற சாட்டன்.
He flatters Eve by saying that eating the apple also made him seek her out in order to worship her beauty. உன்னோட அழகை வந்து வர்ணிக்கிறதுக்காகவும், உன்னை வந்து ஐ மீன் மதிக்கிறதுக்காகவும், உன்னை அழகை பற்றி பேசுகிறதுக்காகவும் எனக்கு வந்து இந்த மாதிரி அந்த அது பழத்தை கடிச்சு நான் அதை நினச்சி கடித்தேன், அதனால் எனக்கு இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஈவை வந்து பயங்கரமாக வந்து இது பண்ணிகிட்ருக்கு அந்த snake Satan. Okay, next. Eve is amazed by the power that is fruit. அந்த ஃப்ரூட்டோட பவரை பற்றி பயங்கரமாக கேட்டு அமேஸ் ஆயிடுறா. ஐ மீன் என்ன சொல்கிறது, பயங்கரமாக வந்து இதாயிடுறா, டெம்ட் ஆயிடுறா. Supposedly gives the snake curious to know which tree holds this fruit. எந்த ட்ரீல வந்து அது இருக்குன்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. Eve follows Satan until he brings her to the tree of knowledge. Satan வந்து நீ என் கூடயே வா, நான் வந்து உன்னை காமிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பாம்புக்குள்ளே பூந்த சாட்டன் வந்து அவளை கூட்டிட்டு போகுது. He recoils telling him, அந்த ட்ரீயோட பேர் வந்து ட்ரீ ஆஃப் நாலேஜ். அந்த ஆப்பிளை வாங்கி சாப்பிடுவாங்கல்ல, அந்த ட்ரீயோட பேர் ட்ரீ ஆஃப் நாலேஜ். அந்த ட்ரீயில் வந்து இருக்கிற ஃப்ரூட்டை வந்து காட் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. She recoils telling him that God has forbidden them to eat from that tree. God என்ன சொல்லியிருக்காரு, இந்த கார்டனில் இருக்கிற எதை வேணால் நீங்கள் சாப்பிடுங்க கார்டன் ஆஃப் ஈடனில், பட் இந்த ட்ரீ ஆஃப் நாலேஜோட ஃப்ரூட்டை மட்டும் நீங்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காருன்னு சொல்லிட்டு அவர் ரீகலெக்ட் பண்ணி பார்க்குறான். But Satan persists, arguing that the God actually wants them to eat from the tree. God வந்து கண்டிப்பாக உங்களை வந்து இந்த பழத்தை சாப்பிட வைக்கிறதுக்கு தான் அவர் வந்து உங்களோட டெஸ்ட் தான் பண்ணுறாரே தவிர நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள் உங்களுக்கு நாலேஜ் வளர்ந்துருன்ற மாதிரி அதை டெம்ப் பண்ணிகிட்டே இருக்குது. Satan says that the God forbids if only because he wants them to show their independence. அந்த இண்டிபெண்டாக இருக்கிறவங்களுக்கு தான் வந்து காட் வந்து இது பண்ணியிருக்காரு, நீ தான் சேர்ந்தானே இருக்கேன்னு சொல்லிட்டு அவனை இது பண்ணிகிட்டே இருக்கு, பிரைன் வாஷ் பண்ணிகிட்டே இருக்கு. Eve is now seriously tempted. பயங்கரமாக அந்த சாட்டன் சொல்ல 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 டெம்ப்ட் ஆகிட்டே இருக்கா நம்ம Eve. She reasons the God claimed that eating from this tree meant death. ஆனால் காட் வந்து இந்த நம்ம பழத்தை சாப்பிட்டுட்டா செத்துருவோன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. But serpent ate or so he claims. நான் தான் சாப்பிட்ருக்கேன்ல, சாப்பிட்டு தான் நான் பேசுகிறேன், என்னை நம்ப மாட்டியா? And not only does still live, நான் என்னைய பாரு, நான் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கலையா, செத்துட்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. But can speak and think. நான் நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த ட்ரீ ஆஃப் நாலேஜ் ஃப்ரூட்டை சாப்பிட்டனால தான் என்னால் திங்க் பண்ணவும் முடியுது, பேசவும் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து பயங்கரமாக டெம்ப் பண்ணுது. God would have no reason to forbid the fruit unless it were powerful. அது வந்து பவர்ஃபுல்லாக இருக்கிறனால தான் உங்களெல்லாம் சாப்பிட வேணாம்னு அந்த காட் வந்து சொல்லியிருக்காருன்னு சொல்லி சொல்லுது. Eve thinks and seeing it right before her eyes makes all of the warnings seems exaggerated. God கொடுத்த வார்னிங், ஆடம் கொடுத்த வார்னிங் எதுவுமே அவன் மண்டையில் ஓடல. ஃபஸ்ட் ஓடிட்டு இருந்தது இந்த சேட்டன் டெம்ப் பண்ணதில் பயங்கரமாக ஏறிடுச்சு, இந்த பழத்தை எப்படியாவது சாப்பிடணும்னு சொல்லிட்டு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா It looks so perfect to Eve. She reaches for an apple. அவள் வந்து அந்த ஆப்பிளை பிடுங்கிறதுக்கு அவ்வளோ ஹைட்டு, கரெக்டான ஹைட் இருக்குது, பிடுங்கிட்டான். Plucks it from the tree. அந்த ட்ரீ ஆஃப் நாலேஜில் இருக்கிற அந்த ஆப்பிளை வந்து எடுத்துட்டான். அண்ட் டேக்ஸ் அ பைட். ஒரு பைட்டை வந்து கடிச்சிட்டான், ஒரு பக்கம் கடிச்சிட்டா. The earth then feels wounded. அந்த கடிச்ச அடுத்த செகண்டே வந்து இந்த எர்த்தை வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு wounded ஆன மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. And nature sighs and woe. நேச்சர்ஸ்லாம் வந்து அப்படியே வேறு மாதிரி மாறுற மாதிரி ஃபீல் ஆகுது. ஃபார் வித் this act, இது ஒரே ஒரு ஆக்ட், அந்த ஈவ் வந்து டெம்ட் ஆகி சாட்டன் சொன்னது கேட்டு அந்த ட்ரீ ஆஃப் நாலேஜ்லேருந்து ஒரு ஃப்ரூட்டை, அந்த ஆப்பிள் எடுத்து சாப்பிட்டனால ஹியூமன் கைண்ட் ஹேஸ் ஃபாலன். இந்த இடத்துல வந்து ஹியூமன் கைண்ட் வந்து ஃபாலன் ஆயிடுச்சு, விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு John Milton. ஓகே, இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, Eve's first fallen thought is to find Adam and to have him eat of the forbidden fruits too, so that they might be equal. So இந்த இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஈவ் வந்து என்ன சொல்கிறாங்க, நான் தானே ஃபஸ்ட் இந்த ட்ரீ ஆஃப் நாலேஜோட ஃப்ரூட்டை வந்து சாப்பிட்டேன், இப்போ நீயும் சாப்பிட ஆடம், நீ சாப்பிட்டா நம்ம ரெண்டு பேருமே இந்த ஈக்குவல் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். She finds him nearby. அப்போ தேடிட்டு போகும்போது இவன் பக்கத்துலேயே இருக்கான். And in hurried words tell him that she has eaten the fruit. நான் வந்து இந்த ட்ரீ ஆஃப் நாலேஜ் ஃப்ரூட்டை வந்து நான் சாப்பிட்டேன். And that her eyes have been open. எனக்கு தான் இப்போ தான் வந்து ஒரு அறிவு கண் திறக்கிற மாதிரி இருக்குது. Adam drops the wreath of flowers he made for her. Adam வந்து ஈவுக்காக அந்த கட்டி வச்சிருந்த ஒரு அழகான பூங்கொத்தை வந்து கீழே போட்டுட்டான். போட்டு அவளுக்காக பண்ணி வச்சிருந்த அந்த ஃப்ளவர்ஸையும் கீழே போட்டுட்டான். He is horrified because he knows that they are now doomed. இப்போ அவன் என்ன ஃபீல் பண்ணுறான்னா, என்ன ஏதோ ஒரு டூம் ஆகுற மாதிரி இருக்குது, ஒளி வந்து, but immediately decided to that he cannot possibly live without Eve. அப்போ என்ன நினைக்கிறான்னா, ஆடம் வந்து சரி நான் ஈவ் இல்லைன்னா நம்மளால் வந்து வாழ முடியாது, ஸோ ஈவ் என்ன சொல்கிறாரோ நம்ம கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுறான். But immediate he knows they are now doomed. Okay, Eve இல்லைன்னா நம்ம, Eve does not want Adam to remain and have another woman. இன்னொரு உமனும் நீ வந்து செய்யக்கூடாது, உன் எலும்புலேருந்து எடுத்து என்னை மட்டும் தான் நீ லவ் பண்ணுற மாதிரி பேசணுன்னு. She wants him to suffer the same fate as she. அதே மாதிரி இவளுக்கு என்ன நடந்ததோ அதே தான் வந்து அந்த அதே மாதிரி தான் ஆடம்க்கு நடக்கணும்னு நினைக்கிறான். Adam realises that if she is to be doomed, then he must follow. கண்டிப்பாக வந்து ஈவ் வந்து என்ன இருள் சூழ்ந்த நிலையில் போனாலும் நானும் ஈவ் கூடயே வந்து போயிடுவேன்னு சொல்லி சொல்கிறான். He eats the fruit. அவனும் வந்து அந்த ஃப்ரூட்ஸை வந்து சாப்பிட்டுட்டான்.
சாப்பிட்டதுக்கப்புறம் he too feel invigorated at the first. அவன் வந்து கொஞ்சம் இது இன்விகோர்டாக கொஞ்சம் ஃபீல் பண்ணா, he turns lustful eye on Eve. அவன் வந்து அந்த பழத்தை சாப்பிட்டோன்னே லஸ்ட்ஃபுல்லாக ஒரு காம பார்வையாக இவளை பார்க்க ஆரம்பிக்கிறான் ஈவை. And they run off into the woods for sexual play. அவங்க வந்து ரெண்டு பேருக்குமே டெம்ட் ஆயிருச்சு. ஸோ அவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த செக்ஷுவல் பிளேக்கு வந்து போயிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து Adam and Eve falls asleep briefly, but upon awaking they see the world in a new way. அவங்க வந்து அந்த மேட்டர் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க வந்து ரொம்ப டைம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து அந்த வேர்ல்டை பார்க்கும்போது அது வந்து பயங்கர டிஃப்ரெண்ட்டாக வந்து தெரியுது. They recognise their sin. அவங்க வந்து அவங்க பண்ண தப்பை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க. And realise that they have lost paradise. ஐயோ, இங்கே இருந்த அந்த சொர்க்கத்தை, எர்த்துலேருந்து அந்த பேரடைஸை வந்து நம்ம இழந்துட்டோம். அதுதான் இங்கே இதுக்காக தான் இந்த இதுக்கு வந்து பேரடைஸ் லாஸ்ட்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த அவங்க வாழ்ந்துட்டு இருந்த அந்த சொர்க்கமான ஒரு இடத்த வந்து இழந்துட்டாங்க. ஸோ பேரடைஸ் வந்து லாஸ்ட் ஆயிடுச்சு. At first Adam and Eve both believe that they will gain glorious amounts of knowledge. But அவங்க நினச்சது என்னென்னா, நம்மளுக்கு ட்ரீ ஆஃப் நாலேஜ்னால நம்மளுக்கு நிறைய வந்து நாலேஜ் வந்து கெயின் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டாங்க. And eating the apple was only of the good that they had lost and the evil that they had brought upon themselves. அந்த குட் எல்லாமே போயிட்டு சின் வந்துருச்சு, ஈவில்னஸ் எல்லாமே வந்துருச்சு அந்த பழத்தை சாப்பிட்டனால. They now see each other's nakedness and are filled with shame. அவங்களுக்கு அந்த ட்ரீ ஆஃப் நாலேஜை கடிச்சோடனே அவங்களுக்கு அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஃபஸ்ட்டு எல்லாமே அந்த ஆடம் அண்ட் ஈவ் வந்து நேக்கடாக பார்த்தப்போ அந்த எந்த ஃபீலும் வரல. அப்போ அந்த பழத்தை கடிச்சோடனே ரெண்டு பேருமே நேக்கடாக பார்த்து டெம்ட் ஆகிட்டு எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தோன்னா இப்போ ஷேமாக ஃபீல் பண்ணுறாங்க, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இலத்தலையெல்லாம் எடுத்து வந்து மறைச்சிடுறாங்க. அதான் ஓகே, அந்த இலத்தலையெல்லாம் இறச்சி மறைச்சிடுறாங்க. ஸோ இலை எடுத்து மறைச்சு இது பண்ண பேசுகிறாங்க. Milton explain that their appetite for knowledge has been fulfilled. Milton இந்த இடத்துல என்ன சொல்ல ட்ரை பண்ணிருக்காங்கன்னா, அவங்க இந்த இலையை எடுத்து மறைச்சிட்டாங்கன்னா அட்லீஸ்ட் நாலேஜ் வந்து கெயின் ஆன மாதிரி தான் அப்படின்ற மாதிரி சொன்னார். And their hunger for God has been quenched. இந்த இடத்துல வந்து ஒரு அறிவிற்கான அவர்களோட பசி வந்து நிறைவேற்றப்பட்டதாக வந்து, ப்ளஸ் கடவுளுக்கான அவர்களின் பசி வந்து தணிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு மில்டன் வந்து இந்த இடத்துல வந்து விளக்குறாரு. நெக்ஸ்ட்டு வந்து they continue to blame each other for committing the sin. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி அவங்களுக்குள்ள நீ தான் தப்பு பண்ண, நீ தான் தப்பு பண்ணன்னு மாற்றி மாற்றி ப்ளேம் பண்ணிக்கிறாங்க. Plus while neither will admit any fault. ஆனால் அவங்களோட தப்பை வந்து லாஸ்ட் வரைக்கும் ரெண்டு பேருமே ஒத்துக்கல. Their shameful and tearful argument continues for hours. அவங்களோட ஒரு வெக்கப்படக்கூடிய விஷயமும் அவங்க செஞ்ச தப்புக்காக எந்த வெக்கமும் படாமல் சும்மா சும்மா அழுதுட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணுறது வந்து ஹவர்ஸ் கணக்காக கண்டினியூஸ் ஆகிட்டே இருக்குது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புக் 10ல் வந்து கண்டினியூஸ் ஆகும். ஆமாம், புக் 10ல் வந்து கண்டினியூஸ் ஆகும். இதுதான் வந்து புக் 9ஓட ஷார்ட் சம்மரி. அண்டு இதுக்குள்ளே எல்லாமே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். Thank you so much.
இந்த பேரடைஸ் லாஸ்ட்டோட கதை, புக் 9ஓட கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much for your love and support. Keep supporting my channel. Next வந்து யூஜி பிஜிடிஆர்பி யூனிட் 2வில் வந்து ஃபஸ்ட் டாபிக் போட்டாச்சு. செகண்ட் டாபிக் வந்து கூடிய சீக்கிரம் நான் போட்டுறேன். Thank you, thank you so much.